Hello friends, good morning. இன்றைக்கி சளி இருமலை போக்கக்கூடிய ஒரு கஷாயம் தான் எப்படி தயார் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன், பாருங்கள். இதுக்கு வந்து ஐந்து விதமான இலைகள் வச்சுருக்கேன். இது வந்து முருங்கை கொழுந்து இலை, துளிர் இருக்குல்ல அது. இது வந்து கருந்துளசி. என்கிட்ட சாதா துளசி இல்லை, எங்கள் வீட்டில் கருந்துளசி தான் இருக்குது. இது நல்ல மருத்துவ குணம் உடையது தான், எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். இதனுடைய தண்டு வந்து பிங்க் கலரில் இருக்கும், இலையுமே லைட்டான ஒரு பிங்க் கலரில் தான் இருக்கும். இது கருந்துளசி. உங்கள்கிட்ட கருந்துளசி இல்லைன்னா சாதா துளசி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கற்பூரி கற்பூரவள்ளி இலை ஒரு ஐந்தாறு இலைகள் வச்சுருக்கேன். வேப்பம் கொழுந்து அந்த நுனியில் இருக்கும்ல தளிர், அது கொஞ்சம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெத்தலை ஒரு நாலஞ்சு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இந்த வெத்தலையில் இருக்க நரம்பு எடுத்துட்டு சின்ன சின்னதாக கிள்ளி நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எல்லா இலையையும் அலசிக்கலாம். இதோட பப்பாளி மரம் இருக்குல்ல, அதனுடைய கொழுந்து இலை துளிர் இருந்ததுன்னா அதையும் நம்ம சேர்க்கலாம். அது இங்கே இடம் இல்லை, அதனால் இந்த அஞ்சு இலைகளை இப்போ நான் கஷாயத்தில் சேர்க்க போகிறேன். இது கூட இன்னும் என்னென்ன சேர்க்கலான்னு பாருங்கள். ஜீரகம் ரெண்டு டீஸ்பூன் வச்சுருக்கேன், மிளகு ரெண்டு டீஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூனு, பூண்டு பல் ஒரு எட்டு பல் வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி ரெண்டு துண்டு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எத்தனை, நான் வந்து நாலு பேருக்கு போடுறதுக்கு வச்சுருக்கேன். நீங்கள் எத்தனை பேருக்கு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இது எல்லா பொருளையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் இந்த இது வந்து நம்ம பேர் சொல்லக்கூடாது, வைத்தியத்துக்கு யூஸ் பண்ணும்போது பேர் சொல்லக்கூடாது சொல்லுவாங்க. நான் இப்போ வீடியோக்காக சொல்கிறேன். உப்பு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த இலையெல்லாம் அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கற்பூரவள்ளியே நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு கிள்ளி வச்சுருக்கேன். அப்படியே கூட போடலாம், சாஃப்டாக இருக்கிறனால. வெத்தலையும் இந்த சின்ன சின்ன பீஸாக கிள்ளி வச்சுருக்கேன். வேப்பங்கொழுந்து, அதுக்கப்புறம் முருங்கை கொழுந்து. இப்போ இது எல்லாத்தையும் அலசி மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம பசங்களுக்கு வச்சு கொடுத்தோம்னா, பசங்க பெரியவங்க யார் வேணாலுமே வச்சு கொடுத்தா சளி இருமல் தொந்தரவுலாம் இருக்காது. அதை நல்ல பசி எடுத்தும் சாப்பிடுவாங்க. வாரத்தில் ஒரு நாள் செய்ய முடியலனாலும் மாதத்துல ஒரு நாள் செய்யலாம். மழை காலத்தில் நம்ம இதை அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். அப்படியே முடியலைன்னா எப்போ உங்களுக்கு சளி க இருமலாக இருக்குதோ அப்பயாவது நம்ம செஞ்சு தரலாம். இது வந்து முருங்கை கொழுந்து. எங்கள் வீட்டில் இப்போ தான் முருங்கை கிளை வச்சு துளுர்த்து வந்திருக்கு. அதனால் கொஞ்சம் தான் கிடச்சிது. அதனால தான் இந்த மாதிரி இணுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த ஈர்க்கொடையை நம்ம போடலாம். இது வந்து கற்பூரவள்ளி.
இது வந்து வேப்பங்கொழுந்து. இது வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கிறதுனால, கசக்குங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. வயிற்றுல இருக்கிற பூச்சியெல்லாம் கூட இறந்துடும் இதில். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் இப்போ சேர்த்தாச்சு. இப்போ அடுத்தது பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். மிக்சியில் சீக்கிரம் அரையணுங்கிறதுக்காக தட்டி வச்சுருக்கேன். இந்த பூண்டை சேர்த்துக்கலாம். அது இஞ்சி, இஞ்சியும் தட்டி வச்சுருக்கேன். தோல் சீவிட்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு பசி எடுக்கும். இது வந்து மிளகு, இது வந்து ஜீரகம். மிளகு ஜீரகம்லாம் செரிமானத்துக்கு, மஞ்சத்தூள் வந்து கிருமி நாசினி. அப்புறம் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பு மாதிரி இருக்கும். பிள்ளைங்க வந்து வேண்டான்னு சொல்லாமல் குடிச்சிடுவாங்க. இது எல்லாத்தையும் இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம கொதிக்க வச்சிடலாம். இப்போ கேஸை பற்ற வச்சுட்டு அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுடுவோம். அந்த தண்ணி கொதித்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதையும் ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். நம்ம ஊற்றுற அளவு பாதி அளவாக குறையிற வரைக்கும் நம்ம கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அதை வடிகட்டி நம்ம வந்து கொடுக்கலாம். பசங்களுக்கு ஒரு அரை அரை டம்ளர் கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்க, இப்போ ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களா இருந்தால் ஒரு பாலாடை அந்த மாதிரி கொடுக்கலாம். நல்ல பசி எடுக்கும், சளி இருமல்லாம் போயிடும், ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்க விரும்பி குடிப்பாங்க, டேஸ்ட்டாகவே இருக்கும், சூப்பு டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். தண்ணி வந்து கொதிக்குது. இப்போ அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட மூணு டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஊற்றுனது ஒரு டம்ளரு, நம்ம அரைக்கும் போது சேர்த்தது ஒரு டம்ளரு, அதுக்கப்புறம் இப்போ மிக்சி ஜாரை கழுவி ஊற்றுனதெல்லாம் சேர்த்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை வந்து ஒரு கரண்டி போட்டு பக்கத்தில் இருந்து பொங்கும், பக்கத்தில் இருந்து கிண்டி கிண்டி இது பாதி அளவு குறையிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் குடிக்கலாம். என் குழந்தைங்களுக்கு வந்து கடந்த திங்கக்கிழமையிலேருந்து சளி ஜுரம் இருமல்னு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஸ்கூல் லீவ் போட்டுட்டு இருந்தாங்க. என்னால் செய்ய முடியல. இன்றைக்கி சண்டே தான், இதுக்கு சண்டே தான் எப்பயுமே இது செஞ்சு தரணும். இன்றைக்கி சண்டே செய்யலான்னு தான் இது செய்கிறேன். காலையில் பல் விளக்கிட்டு எம்டி ஸ்டொமக்கில் இதை கொடுங்க.
மழை நாளில் வாரம் வாரம் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் எப்போ சளி இருமல் இருக்குதோ அவங்களுக்கு தொந்தரவு அப்போ கொடுங்க, இல்லை மாதத்தில் ஒரு தடவை கொடுங்க. இது எல்லாமே நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுக்கலாம். கற்பூரவள்ளி, துளசி, வெத்தலை இதெல்லாமே நம்ம வச்சுருக்கலாம். நல்ல எஃபெக்ட் இருக்கும். நம்ம உப்பு சேர்த்ததுனால கசப்பு அவ்வளோவா தெரியாது. இதில் நல்ல காரம் இருக்கும், நல்லாயிருக்கும், குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், குடிப்பாங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நான் கொஞ்சம் சின்ன பாத்திரமாக வச்சுட்டேன், நீங்கள் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. எத்தனை பேருக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பொருளும் எடுத்துக்கோங்க, தண்ணியும் எடுத்துக்கோங்க. நல்லா கொதித்து கலர் கொஞ்சம் மாறும். ஒரு ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைக்கெலாம் அஞ்சு வயசுலேருந்து நம்ம வந்து ஒரு அரை டம்ளர் கூட கொடுக்கலாம். அதுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு கால் டம்ளரு. அப்போ ஒரு வயசு குழந்தையா இருந்ததுன்னா அதுக்கு ஒரு பாலாடை மட்டும் நம்ம கொடுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் பெரிய பாத்திரமாக வச்சா கரண்டி போட்டு கிண்டவும் தேவையில்லை, பக்கத்தில் இருக்கணும்னு தேவையில்லை. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டா அது நல்லா கொதித்து பாதி அளவாகிடும். அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி கொடுத்துக்கலாம். கஷாயம் நல்லா கொதித்து பாதி அளவு வந்துருச்சு. வாசனை அப்படியே பயங்கரமாக இருக்குது. இதில் நீங்கள் வந்து கொஞ்சம் பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதில் பதினோரு பொருள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பப்பாளி கொழுந்து, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பதினொன்று, அதுக்கப்புறம் பதிமூணு ஆகணும்னு நினைக்கும் போது பப்பாளி கொழுந்தையும் இந்த பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். எப்பயுமே ஒத்தப்படையில் சேர்க்கணும்னு சொல்லுவாங்க, அதனால தான். அப்படி ஏதாவது இல்லைன்னா நீங்கள் ஒம்பது பொருளாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம ஒரு ஸ்டீல் வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம், சூடாக இருக்குதுங்கிறதுனால. அதே மாதிரி பசங்களுக்கு கொடுக்கும்போது நல்ல பதமான ஒரு இளம் சூடில் கொடுத்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும், தொண்டைக்கு இதமாக இருக்கும். ரொம்ப ஜில்லுன்னு ஆறினவுடனே குடிக்க வேண்டாம். இறங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தும் ஸ்பூனால் கிண்டி விட்டுக்கோங்க.
இதே மாதிரி தட்டி தட்டி வடிகட்டி எடுத்துக்கோங்க எல்லாத்தையும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கஷாயம் குடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அரை அரை டம்ளர் தான் நான் கொடுக்க போகிறேன் குட்டீஸ்க்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye. மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இரநூறு மில்லி த டம்ளரால் மூணு டம்ளர் ஊற்றணும். இது இப்போ அரை அரை டம்ளர் தான் இருக்குது பாருங்கள், ஒன்றரை டம்ளராக சுண்டி இருக்குது. அந்த அளவு கொதிக்க வச்சு வடிகட்டியிருக்கோம். இது நல்லா பதமான சூட்டில் கொடுங்க. Thank you, bye.